கஜகஸ்தானில் தரையிறங்கும் போது விமானம் வெடித்து சிதறியிருக்கிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி காண்போரை பதற வைத்திருக்கிறது. அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். இந்த வீடியோவை பார்த்த பலரினுடைய கருத்து இதுவாகத்தான் இருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, அஜர்பைஜான் நாட்டின் தலைநகர் பாக்கு. இன்று காலை பாக்குவிலிருந்து அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் நிறுவன விமானம் ஒன்று ரஷ்யாவுக்கு புறப்பட்டது. ரஷ்யாவின் குரோசனிக்கு பயணிகளோடு இன்று காலை விமானம் புறப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்துல பயணிகள் 67 பேர் இருந்திருக்கிறார்கள். விமானி, ஊழியர்கள் என 5 பேரும் பயணம் செய்திருக்கிறார்கள். மொத்தமாக இந்த விமானத்துல 72 பேர் இருந்திருக்கிறார்கள். விமானம் புறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே விமானத்தில் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக தெரிகிறது. அதனால இந்த விமானம் அவசர அவசரமாக kazakhstan நாட்டின் அக்தா விமான நிலையத்துல தரையிறக்க முடிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன்படி kazakhstan நாட்டின் அக்தா விமான நிலையத்துல தரையிறங்கும் போது தரையில் பொத்தென விழுந்திருக்கிறது. இதனால் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கி இருக்கிறது. விமானம் தரையில் விழுந்த அடுத்த நொடியே தீப்பற்றி எரிந்திருக்கிறது. உடனடியாக மீட்பு படையினர் அங்கு சென்று மீட்பு பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். விமானத்துல 72 பேர் பயணித்த நிலையில தற்போது 42 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, என்ன ஆனது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, விமானம் kazakhstan எல்லை பகுதியில சென்று கொண்டிருந்த போது விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி பேசியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த சமயத்துல விமானத்தை அவசர அவசரமாக தரையிறக்க வேண்டும் என கூறி விமானி கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகே விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது விமானத்தை உடனடியாக தரையிறக்க வேண்டும் என விமானி நினைத்ததாகவும், ஆனால் விமான நிலையத்திலிருந்து என்ன முடிவு எடுக்கப்பட்டது எனவும் அந்த முடிவானது விமானியை சென்றடைந்ததா என்றும் தெரியவில்லை என்ற தகவலுமே வெளியாகி இருக்கிறது. தற்போது விமானம் விபத்துக்குள்ளாகும் வீடியோ இணையத்துல வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவை பார்க்கும்போது வானில் பறந்து கொண்டிருக்கும் விமானம் தரையிறங்குகிறது. அந்த சமயத்துல கீழே விழுந்து விமானம் தரையிறங்கும் போதே கரும்புகையோடு தீ பரவி எரியும் வீடியோ பதிவாகி இருக்கிறது. இந்த வீடியோ இணையத்தில் பரவி தற்போது விமான பயணிகளிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
Құлады, құлады!